தெருக்களில் சாதி பெயர்களை நீக்குவதாக அரசாணை வெளியிட்ட அடுத்த நாளே கோயம்புத்தூர் உயர்மட்ட பாலத்திற்கு ஜி.டி. நாயுடு பெயர் சூட்டிய இரட்டை வேட கட்சி திமுக தான் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட திமுக அரசாணைகளை பிறப்பித்து சாதியை ஒழிக்கப் போவதாக நாடகங்களை நடத்தக்கூடாது என்றும் அன்புமணி கூறியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சட்டம் போட்டு சாதியை ஒழிப்பதாக நாடகங்களை நடத்த வேண்டாம் என திமுகவை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு வரலாற்றில் கடந்த 37 ஆண்டுகளில் 3 முறை சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் வாய்ப்பு கிடைத்தது. முதல் இரு வாய்ப்புகளும் பயன்படுத்தப்பட்டிருந்தால் சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய மாநிலம் என்ற பெருமையை தமிழ்நாடு பெற்றிருக்கும் எனவும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தெருக்களின் பெயர்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்குவதாக அரசாணை வெளியிட்டு அடுத்த நாளே கோவை பாலத்திற்கு ஜி.டி. நாயுடு பெயரை சூட்டிய இரட்டை வேட கட்சிதானே திமுக எனவும் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட திமுக அரசாணைகளை பிறப்பிப்பதன் மூலம் சாதியை ஒழிக்கப் போவதாக நாடகங்களை நடத்தக்கூடாது எனவும் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்திருக்கிறார். மாறாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அனைத்து சாதியினருக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு இணையான இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு, அரசு பணிகளை தற்காலிகமாக நிரப்பாமல் இடஒதுக்கீட்டை பின்பற்றி நிரந்தரமாக நிரப்புதல் ஆகியவற்றின் வாயிலாக தான் சாதியை ஒழிக்க முடியும். எனவே அதற்கான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் அன்புமணி ராமதாஸ் தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.